2024 பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி எங்களுடைய ஆலோசனை கூட்டம் இங்கே காலையிலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கிற தீர்மானம், தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் நாட்டினுடைய உள்கட்டுமான வளர்ச்சிக்கும் நாட்டினுடைய நாகரிகத்துக்கும் நாகரிக சின்னங்களை படைப்பதற்கும் கடின உழைப்பை செலுத்தி வருகின்ற கல்லுடைக்கின்ற தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், கிணறு தோண்டுகின்ற தொழிலாளர்கள், மண் வெட்டுகின்ற தொழிலாளர்கள், சிற்பி போன்ற அணைகள் கட்டுவ தொழிலாளர்கள் போன்ற கடின உழைப்பை செலுத்துகின்ற தொழிலாளர்கள் மத்தியில் இன்றைக்கு நாட்டில் 50 லட்சம் போயர் சமுதாய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை இதுவரை எங்களுக்கு வழங்காமல் மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் எங்களுக்கு தேர்தல் அறிக்கையிலே மட்டும் போயர் நலவாரியம் அமைப்போம், கட்டுமான நலவாரிய தலைவர் பதவியை வழங்குவோம், கல்லுடைக்கும் தொழிலாளர் நலவாரியத்தை வழங்குவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே மாறி மாறி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர, தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு ஆட்சி அமைத்ததற்கு பிறகு எங்களுடைய கோரிக்கைகளை சட்டமன்றத்திலேயோ அல்லது முதலமைச்சரோ நிறைவேற்றுவதாக இதுவரை இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய 50 லட்சம் போயர் சமுதாய மக்களின் சார்பாகவும் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் இன்றைக்கு பிரதான முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். வர இருக்கின்ற 2024 பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் புறக்கணிப்பதாக, வாக்களிக்காமல் புறக்கணிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றோம். காரணம், எங்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் ஏதும் கிடைக்காத சூழ்நிலையில் எங்களுடைய ஓட்டுக்களை மட்டும் இவர்கள் வாங்கி கொண்டு மாறி மாறி ஆட்சி அமைக்கிறார்களே தவிர எங்களுடைய அடிப்படை உரிமைகளை பூர்த்தி செய்யாத இந்த ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்துதான் இந்த பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்றோம். இந்த தேர்தலை புறக்கணிக்கின்ற விஷயம் தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 50 லட்சம் போயர் சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்று தருவதாக அவர்கள் பரிசீலனை செய்யவில்லை என்று சொன்னால், நிச்சயமாக அடுத்து வர இருக்கின்ற 2026 பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியரிடம் எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை திருப்பி வழங்குவதற்கும் இங்கே முடிவெடுத்திருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பது இந்த ஆட்சியாளர்கள் மத்தியிலே எங்களுடைய கோரிக்கைகளை இவர்கள் நியாயமாக எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும். அப்படி தர விருப்பமில்லாத பட்சத்தில் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கின்றோம். அடுத்த முறை எங்களுடைய வாக்காளர் அட்டையை திருப்பி வழங்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே இந்த ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்லிக் கொள்கின்றோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கை போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும். கல்லுடைக்கின்ற தொழிலாளர் நலவாரியத்தை உடனடியாக அமைத்து அதனுடைய தலைவர் பதவியை எங்கள் போயர் சமுதாய பிரதிநிதிகளுக்கு வழங்க வேண்டும்.
அதே போல நாட்டில் 80% தொழிலாளர்கள் கட்டட தொழிலாளர்கள் எங்களுடைய போயர் சமுதாய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கட்டுமான நலவாரிய தலைவர் பதவியை வழங்க வேண்டும். அதே போல அரசு எடுக்கின்ற கட்டுமான பணிகளை அனைத்தும் எங்களுடைய போயர் சமுதாய மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக தேர்தலை புறக்கணிப்பது என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். இது எங்களுடைய பிரச்சாரங்களாக நாங்கள் துவங்குவதற்கு இன்றைக்கு இந்த கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற பிரச்சாரத்தை நாங்கள் இங்கே உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் சார்பாகவும் போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாகவும் நாங்கள் பிரச்சார பயணங்களை தொடங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற பட்சத்தில், நிறைவேற்றுவதற்கு உறுதியளிக்கின்ற பட்சத்தில் நாங்கள் அவர்களை நேரில் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற பட்சத்தில் நாங்கள் அவர்களிடம் பேசுவோம். அதற்கிடையில் நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பது என்பதை மாற்று கருத்து கிடையாது. நன்றி.